மேல்மண்மலேருந்து பக்கிரிப்பாளையம் வரையும் பைபாஸ் அமைச்சிட்டாங்க. சங்கம் ரோட்டில் வந்து கொண்டி வள பெண்டு போகுது. வரம் பூரா நேரி சல்லுன்னு போயிடுறான். பார்த்து தான் பார்த்தாக்குது. திருவண்ணாமலை பெங்களூர் போகிறவனும் அதே மாதிரி தான் போகிறான், சல்லு சல்லுன்னு போகிறான். அந்த இடத்துல ஒரு பேக்கத்தோட வைக்கணும். பழைய ரோடு வந்து பழையபடியாக சங்கம் போகிறவங்களுக்கு போகிற மாரி பழைய ரோடு அமைச்சு கொடுக்கணும். எல்லாருக்கும் அடிபட்டுக்கினே இருக்குது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சிங்கிள் எஸ்ஐ சங்கத்தில் வேலை செஞ்சவர் அவர் அடிபட்டு காது உடஞ்சிருச்சு. புதுப்பாளையம் காவல் நிலையத்தில் தான் வேலை செய்கிறாரு. நானும் போன வாரம் ஒரு 4 நாளுக்கு முன்னே அங்கே வந்து நாய் 2 என்னன்னா வண்டிக்கார ரெண்டு செல்வன் அந்த பக்கம் வண்டி வீந்துட்டேன். எனக்கு 2 வீட்டில் காயமாக இருக்குது. அதனால் வந்து அந்த ரோடு பழையபடியாக ரோடு அமைச்சு கொடுக்கணும். பேக்கத்தடையும் அமைக்கணும். நீங்களே வந்து மாவட்ட காவல் பார்த்து அந்த இடத்துல வந்து பண்ணி கொடுங்க. சங்கம் ரோடு நல்லா கொஞ்சம் பண்ணி கொடுங்க. எல்லா வண்டியும் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அதை நீங்களே வந்து பார்த்து பணியோடு பண்ணி கொடுங்க. அது எங்களுக்கு போதுமானது.
திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகம் இருக்குது, ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இருக்குது, ஆதார் மையம் இருக்குது, இ சேவை மையம் இருக்குது, வட்ட வழங்கல் அலுவலகம் இருக்குது, நீதிமன்ற வளாகம் இருக்குது, ஓஏபி செக்ஷன் இருக்குது. இவ்வளோ பேருக்கும் இவ்வளோ அலுவலகம் இருந்தும் ஒரு நாளைக்கு 1000 1500 மக்கள் வந்து போகிற இடம். இந்த இடத்துல அவங்களுடைய இயற்கை உபாதை கழிக்கிறது ரொம்ப சிரமப்படுறாங்க. லேடிஸும் வராங்க, குழந்தைங்க வராங்க, பெரியவங்க வராங்க. யூரின் போகிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இது வந்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து அது செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனால் இருக்குது, அதை செயல்பாட்டுக்கு கொண்டாடல. ரெண்டாவது 7 மணி வரைக்கும் ஆஃபீஸ் இயங்குது. அதால் ஐமாட்ஸ் விளக்கு வந்து நைட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப இருட்டாகுது. அப்புறம் மாதத்தில் ஒரு முறை கிரீவன்ஸு, செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை விவசாயிகள் குறைந்த நாள் கூட்டம் நடக்குது. விவசாயிகள் பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இதையும் செயல்படுத்தினா நல்லாயிருக்கும். இந்த மாவட்ட நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு ஒரு இதை செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
செங்கம் பகுதியில் திருவள்ளுவர் நகர் அமைந்துள்ளது. திருவள்ளுவர் நகருக்கு அருகில் முறையார் என்ற ஒரு பகுதி அமைந்துள்ளது. அந்த பகுதியில் பாலங்கள் ஏற்கனவே சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டுள்ளது. கட்டப்பட்ட பாலம் மிகவும் சேதமடைந்து உள்ளதால் தற்போது 2 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு சுமார் 2 கோடியே ஒரு 30 லட்சம் ரூபாய் செலவில் மீண்டும் ஒரு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. பாலம் அமைத்த இடத்தில் இரு புறங்களும் தற்போது பாலங்கள் சேதம் கைப்பிடி இல்லாமல் சேதமடைந்துள்ளது. அந்த பகுதியில் வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் சிரமமாக உள்ளது. பெயர் பலகையும் இல்லை, அதாவது தகவல் பலகையும் இல்லை. குறுக்கி வளைவு என்பதால் வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் ஒரு மோசமான நிலைமையை ஏற்படுத்தும் ஒரு சூழலாக உள்ளது. இதன் காரணத்தால் அந்த பகுதியில் ஒரு பெயர் பலகையும் ஒரு மின் கோபுர விளக்கம் ஒன்று அமைத்து தருமாறும், இருபுறங்களும் சாலையில் அந்த பகுதியில் கைப்பிடியில் அமைத்து தருமாறும் போர்க்கால அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் குணமங்கலம் கிராமத்தில் வசிக்கிறோம். எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பொதுவாக ஒரு பாதையே இருந்தது. அந்த பாதையை இப்பொழுது எங்களுக்கு ஃபேக்ட்ரி, லெதர் ஃபேக்ட்ரின்றது வருதுன்னு சொல்லி எங்களுக்கு அந்த வழியாக எங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. எங்களுக்கு அந்த பக்கமாக போகிறதுக்கு பள்ளிக்கூடம், எங்களுக்கு வேலைக்கு, அதாவது எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த வழியாக ரொம்ப வசதியாக இருந்தது. அந்த வழியை இப்போ வந்து எங்களுக்கு மாற்றுப்பாதை செய்து தரணும்னு சொல்லி லெதர் ஃபேக்ட்ரிக்காரங்க உள்ளே வந்து அந்த லெதர் ஃபேக்ட்ரின்றது ஒரு ஏக்கரை பூராத்தையும் அழிச்சிட்டு அந்த ஏரிக்கரையிலே சுற்றி அது கட்டி வச்சிருக்காங்க. எங்களுக்கு அங்காண்ட போகிறதுக்கு வழி இல்லாத நாங்கள் கிராமத்தில் இருந்து சுற்றி நாங்கள் இந்த வழியாக உளுந்தூர்பேட்டையில் வந்து நாங்கள் இப்படி போனால் எங்களுக்கு வந்து கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் கூடுதலாக எங்களுக்கு இருக்குது. அங்கேருந்து எங்களுக்கு போகிறதுக்கு ரொம்ப பக்கமாக இருந்தது. அதனால் எங்களுக்கு வந்து அந்த வழி எங்களுக்கு சரி பண்ணி தரணும்னு சொன்னோம். அது மாற்றுப்பாதையாக செய்து தரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் மாற்றுப்பாதை இது வரைக்கும் அமைத்து தரவில்லை.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் புகைப்பட்டி கிராமத்தில் வந்து சமுதாய கிணறு வந்து அமைச்சிருக்கோம். வேளாண்மை துறையில் மாதிரி இதில் அமைச்சிருக்காங்க. இது வந்து சுற்றி இருக்க தரிசு நிலம் 12 ஏக்கர் உரிமை உள்ள ஆள் வந்து பயன்படுற மாதிரி ஒரு குழு அமைச்சு கொடுக்கணும். ஆனால் வேளாண்மை துறை வந்து ஒரு நபர் மட்டும் பயனடைகிற மாதிரி விஜயகுமார்ன்ற நபருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த கிணறுக்கு வந்து போக ஒரு வழி இல்லை. அவர் நிலத்துல நடுவில் அமைஞ்சிருக்கு 2.5 சிந்தம். அதே மாதிரி இந்த தரிசு நில பக்கத்தில் இருக்க உரிமையாளர் யாருமே சேர்த்துக்கல, நில உரிமையாளர் யாருமே சேர்த்துக்கல. அவர் உறவினரை மட்டும் சேர்த்துக்கிட்டு அவர் வந்து எதிர்காலத்துல அவர் இடத்துக்கு வேலி போட்டாலோ, சப்போஸ் அவர் இடம் வேற இடம் வித்துட்டு அவங்க வேலி போட்டாலோ அந்த கிணத்துக்கு போய் பயன்படுற மாதிரி இல்லை. இது வந்து வேளாண்மை துறையில வந்து அங்கீகரிக்கப்பட்டு மனித சக்தி ஆள் வச்சு செய்யாம ராட்சச இயந்திரம் இது மாதிரி வச்சு செய்யறாங்க. இது வந்து பார்வையிட்டு அதிகாரி எல்லாம் பார்வையிட்டு பொதுமக்கள் பயன்படுற மாதிரி பக்கத்துல அருகாமையில தரிசு நிலக்காரரை கூட்டுத்தரரா சேர்த்து அந்த கிணத்துக்கு போக வரவும் தண்ணி வசதி பொதுமக்களுக்கு எப்பயாவது அத்தியாவசிய திடீர்னு தேவைன்னா தண்ணி வசதி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தெல்லானந்தல் கிராமத்தில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட திறன் கொண்ட எண்ணெய் பிழியும் ஆலை திறக்கப்பட்டது. இதன் மதிப்பு சுமார் 4 கோடி ஆகும். ஆனால் தற்போது ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்தவித அறிவிப்பின்றி மூடிவிட்டார்கள். இதனால் அந்த நிலையத்தில் உள்ள 4 கோடி மதிப்புள்ள மிஷின்கள், எடை போடும் தராசுகள், தற்காலிக பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள், அங்கே உள்ள கட்டிடங்கள் எல்லாமே வந்து கேட்பாட்டு கிடக்கிறது. அது நான் சொல்லக்கூடாது, அது பாயஞ்சு போச்சு. ரெண்டாவது வந்து சமூக கூடாரமாக மாறும் நிலை உள்ளது. இதை நான் வந்து உண்மையிலேயே வெக்கப்பட்டு சொல்கிறேன். இது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறோம். அரசாங்க அதிகாரிகள் வந்து செயலற்ற திறமையை தான் அது காட்டுது. உடனே மாவட்ட நிர்வாகம் விழித்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் பில்டிங்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ள தெல்லானந்த கிராமத்துக்கு உடனே மாவட்ட ஆட்சியர் சென்று பார்வையிட்டு எண்ணெய் பிழி ஆலையை விவசாய பயன்பாடு கொண்டு வரும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சேச நதி. இந்த அணை வந்து காமராஜர் ஆட்சி காலத்துல மிக சிறப்பாக வந்து உறுதித்தன்மையோட வந்து கட்டியிருக்காங்க. இப்போ வரல வந்து அதோடைய உறுதித்தன்மை வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனா இப்போ ஒரு சுமார் ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பு சீரமைப்பு பணின்றது ஒரு சிறிய அளவுல செஞ்சிருக்கிறாங்க. அதோடு இல்லாம இப்ப இந்த 8 ஆண்டுக்கு பிரகாரம் கிட்டத்தட்ட 6 கோடி 60 லட்சத்துக்கு இதை சீரமைப்பு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அணையை சுத்தி இருக்கிற அந்த கரைப்பகுதியெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றணும். அதோட இல்லாம இது உறுதித்தன்மையோட இருக்கிற அந்த அணையை வந்து இப்ப டேமேஜ் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இதை உடைச்சு பார்த்துருக்காங்க, உடைக்கவே முடியல, அந்த அளவுக்கு உறுதித்தன்மையோட இருக்கு. அப்படிப்பட்ட அணைக்கு வந்து 6 கோடியே 60 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த மழை டைம்ல வந்து தண்ணி வந்து உபரி தண்ணி வந்து கடலூர் கடல்ல போய் கலந்துட்டு இருக்கு. இதை வந்து வந்து சிறப்பா வந்து அதை ஆயப்படுத்தி இந்த சுத்தி இருக்கிற ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி ஒரு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு உங்களை கேட்டுக்கிறேன்.
என் 2 பேர குழந்தைகள் நான் இங்கே சேர்த்துருக்கிறேன். அது கூட இன்னும் நிறைய பசங்க குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த மையத்தில் குழந்தைகளுக்காக போதிய வசதி கிடையாது. திடீர்னு எதிர்பாராத விதமாக ரூஃப் இடிந்து விழுந்ததுல குழந்தைகள் தப்பிச்சிட்டாங்க. யாருக்கும் எந்த அடியும் கிடையாது. கரெக்டான நேரத்தில் பணியாளர்கள் இருந்து அவங்கள குழந்தைகளை சேஃபாக கொண்டு வந்து பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. பெற்றோர்கள் வந்து விரைவில் அவங்கள அவங்க வீட்டுக்கு கூட்டி போயிட்டாங்க. ஆனால் சென்டர் வந்து எந்த வசதிகளும் கிடையாது. இது வந்து ரொம்ப நிலைமை மோசமாக இருக்குது. சுற்றுப்புறமும் சரியில்லை. தண்ணி வசதி, பாத்ரூம் வசதி, எந்த வசதியும் கிடையாது. ஒரு ஃபேன் கிடையாது குழந்தைங்களுக்கு. வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கே வந்து குப்பைகள் அதிகமாக இருக்குது. ஆட்டு சாணி, மாட்டு சாணி, நாய்கள் எல்லாம் போட்டு நாசம் பண்ணி வச்சிருக்குது. அந்த துர்நாற்றம் குழந்தைங்களுக்கு அப்படியே எதிர்க்கே இருக்குது பில்டிங். அந்த குப்பைகளுக்கு எதிரே பில்டிங் இருக்குது ஐயா. இது வந்து யாரும் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நகராட்சி நிர்வாகம் இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தூய்மைப்படுத்தி கொடுக்கணும்ட்டு நாங்கள் பெற்றோர்கள் தரப்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இரவு நேரங்களில் சாலையோர ஹோட்டல் வைத்துக்கொண்டு கடைகளில் சிறு வணிகர்கள் சாலைகளில் வெங்காயம், தக்காளி, பூண்டு விற்கக்கூடியவர்கள் ஒலிபெருக்கி மூலியம் வைத்துக்கொண்டு சாலையை ஆக்கிரமித்துக் கொண்டு ஒலிபெருக்கி மூலியம் வியாபாரத்தை செய்யும் போது பெரு சிறு குறு வணிகர்களுக்கு பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள் இந்த ஒலிபெருக்கி மூலியம். அதே போல இந்த இருசக்கர வாகனங்கள் இந்த கடைகளுக்கு வருபவர்கள் சாலை ஓரத்தில் ஹோட்டலில் இருக்கிறவங்க அந்த இடத்துல டூ வீலர் அப்படி நினைச்ச இடத்துல விட்டு போறதுனால இந்த மும்முனை சந்திப்பில் இருக்கக்கூடிய சாலை பிரதான சாலையில் கனரக வாகனங்கள், அதாவது இங்கிருந்து போலூர், வேலூர், ஆந்திர பிரதேசம் செல்லக்கூடிய கனரக வாகனங்கள், பேருந்துகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு அரசு மருத்துவமனைக்கு செல்லவும் மருத்துவமனைக்கு செல்ல வழி கிடைக்க செய்யுமாறு மாவட்ட நிர்வாகத்தை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
சுற்று வட்டாரத்தில் இந்த வெறிநாய் தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குது. பெரியவங்க, சின்ன பசங்க நடக்க முடியல. சாலையில கொஞ்ச நேரம் வண்டி வேகமாக ஓட்டினோட ரொம்ப தூரம் துரத்திட்டு வந்து கடிக்குது. பெரியவங்க நிறைய பேர் கடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட நான் இந்த ஒரு 2 மாத காலமாக தொடர்ச்சியாக பார்க்குறேன். மருத்துவமனையில் தினம் 3 பேர் 4 பேர் தொடர்ந்து வெறிநாய் கடிகளால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்படுறாங்க. அது குழந்தைங்க, பெரியவங்க இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. வாகன ஓட்டிகள் கிராமமாக இருக்கட்டும் நகர்ப்புறமாக இருக்கட்டும் தொடர்ந்து நாய் தொல்லை அதிகமாக இருக்குது. இது மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து பல கவனத்துக்கு கொண்டு வரோம். இதுக்கு முக்கியமாக நாய் பிடிக்க ஒரு நடவடிக்கை எடுக்குன்னு ரொம்ப இதுவாக கேட்குறோம். எல்லா ஊராட்சியும் சரி நகராட்சியும் சரி வரி வசூல் பண்ற தீவிரம் காட்டுறதுல மக்கள் ஒரு நலனையும் கொஞ்சம் ஆர்வத்தை காட்டினா நல்லா இருக்கும்னு நாங்கள் ரொம்ப நினைக்கிறோம். மக்களோட அடிப்படை விஷயன்றதால இதை குறைஞ்சபட்சம் வரி மட்டுமே வந்து தீர்வு பண்ணக்கூடாது. வரி வசூல் பண்ற காட்டுற ஆக்கிற மக்கள் அடிப்படை வசதி இது. அதனால பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். வெறிநாய் கட்டுன்றதால ஊராட்சியும் நகராட்சியும் சேர்ந்து இணைஞ்சு மாவட்ட நிர்வாகம் எல்லாம் இணைஞ்சு உடனடியாக இந்த வெறிநாய் பிரச்சனையை தீர்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
இந்த பக்கம் குழந்தைங்க, கல்லூரி மாணவர்கள்லாம் போயிட்டு வர பகுதி இது. இது காவா கட்டுறாங்க, ஏன்னா காவா தூர் வார மாட்டேன்றாங்க. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் காவாவில் இருக்கிற குப்பைங்க அப்படியே தான் இருக்குது. புதுசாக காவா கட்டியிருக்காங்க தவிர அந்த குப்பையை வாரல இது வரையும் யாரும். டெய்லி காலையில் 2 பேர் வராங்கன்றாங்க மாநகராட்சியிலேருந்து. இது வரையும் எதுவுமே குப்பையை வந்து யாரும் வாரின மாதிரி தெரியலிங்க. பொதுமக்களும் குழந்தைங்களும் வயதான முதியோர்களும் போயிட்டு வர ஏரியாங்க இது. எப்பவுமே இதுதான் மெயின் ஏரியா. மெயின் ஏரியா வெளியேருந்து வந்தால் இந்த ஏரியா உள்ளே வரணும்னா இதாங்க மெயின் ரோடு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குப்பை தாங்க எல்லா இடமும். எந்த இடத்துலையும் போயிட்டு குழந்தைங்களால வெளியே சாயங்காலத்தில் விளையாட முடியலைங்க. ஃபுல்லாக குப்பை தான் இருக்குது இந்த ஏரியாவில். இதை வந்து மாநகராட்சியை கண்டி இது பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே கொடுக்கணும். குப்பை வாரினா தானுங்க டெய்லி குப்பை வண்டி வந்து குப்பை வாரினாவே குப்பை இருக்காதுங்க. யார் கொட்டுறாங்கன்னா மக்களோட அத்தியாவசிய தேவையில்லாத குப்பையை தான் வெளியே எடுத்துன்னு வராங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜராக குப்பை கொட்டுறது குப்பை தொட்டியும் கிடையாது. டெய்லி வாங்குறது குப்பை வாரத்துக்கு ஆளும் வர்றது இல்லைங்களாங்க. இதாங்க இந்த மக்களோட, இந்த பகுதியில் இருக்க மக்களோட வேண்டுகோள். ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாருமே.
ஒரு 30 வீடுக்கு குறைஞ்சபட்சம் லைன் இல்லை, கரண்ட் இல்லாமல் தவிச்சு வந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த நல்ல அடிப்படை வசதி செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் இந்த பகுதியில் குடிநீர் வசதி, கால்வாய் வசதி, ரோட்டு வசதி எல்லாமே வசதி இருக்குது. ஆனால் மின்சார வசதி தான் இல்லை. தயவுசெய்து இது கொஞ்சம் ஏற்கனவே நாங்கள் மனு கொடுத்தோம் ஈபியில். அவங்க வந்து பண்ணுறேன்னு சொன்னாங்க, எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை. இந்த இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 12 வருஷமாக நாங்கள் இங்கே வாழ்ந்து வருகிறோம். இந்த மின் இணைப்பு தான் இல்லை, மீதியெல்லாம் எல்லா வசதியும் இருக்குது. ரெண்டாவது இல்லாத டைமில் நைட் டைமில் போக முடியல, பசங்க படிக்க முடியல. இந்த சில பூச்சிகள் இதெல்லாம் வருது, எது காட்டு பன்றி இதெல்லாம் பக்கத்தில் ஏரி இருக்கிறதுனால எல்லாமே வந்து போகுது, எதுவுமே தெரியல. 2 நாள் முன்னாடி தான் ஒரு பையனை இடிச்சிட்டு போயிடுச்சு. இந்த வீட்டு 2-3 வீட்டு மேலே லைன் போகுது. நாங்கள் அது ஈபியில் போயிட்டு மனு கொடுத்தோம். அதுக்கு பட்சமாக மனு கொடுத்தோம், நாங்கள் தலைவரெல்லாம் போய் கொடுத்தோம், எந்த ஆக்ஷனும் எடுக்கலை.
கல்பூண்டி கிராமத்தில் மகளிர் சுகாதார வளாகம் கட்டப்பட்டு கடந்த 5 ஆண்டுகளாக திறக்கப்பட உள்ளது. பணிகள் செய்யப்பட்ட நிலையிலும் தற்போது என்ன நிலையில் உள்ளதுன்னா, லைட் எரியல, ஒயரு சரியில்லை, கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, வாசகல் இல்லை, எல்லாம் எடுத்து பேத்து போட்டாங்க. அதாவது அரசாங்கம் வந்து நிதி ஒதுக்கி செய்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அதிகாரிங்க அதை செப்பன விட மாட்டுறாங்க, அதை வந்து கண்டுக்க மாட்டுறாங்க. இது சம்மந்தமாக பல முறை மாவட்ட விவசாய கூட்டத்தில் பேசிட்டோம், வட்டார அளவில் நடக்கிற கூட்டத்தில் பேசிட்டோம், பிடிஓ கிட்ட மனு கொடுத்துட்டோம். இது வந்து எந்த நடவடிக்கை இல்லை. இது வந்து உடனடியாக மாவட்ட திட்ட அலுவலர் பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்கணும். இதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 865 பஞ்சாயத்து இந்த நிலம் உள்ளது. அதாவது சுகாதார வந்து ஒரு மகளிர் பயன்பாட்டுக்காக குழந்தைங்களுக்கு கட்டப்பட்ட நிலையில் திறக்கப்படாத பயனற்ற நிலை உள்ளது.
பகல்ல ஒரு 50 குடும்பம் கடை வைக்கிறதா, நைட்ல ஒரு 50 குடும்பத்துக்கு மேல கடை வைக்கிறோம் சார். ராவும் பகலும் கண் மூச்சு தான் நாங்கள் இங்கே கடை போடுறோம். காலேஜுக்கு எங்களுக்கு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நாங்கள் ரோடுக்கு டேக்ஸ் கட்டியிருக்கோம், நகராட்சிக்கு கட்டிருக்கோம். நகராட்சிக்கு 2500 ரூபா வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் லைசன்ஸுக்கு. ஃபுட் லைசன்ஸ் 1000 ரூபாய் 1500 ரூபா கிட்ட வந்து வாங்குறாங்க. பௌர்ணமி டைம்ல நகராட்சியிலேருந்து வந்து எங்களை எல்லாம் செக் பண்றாங்க, கடைக்கெல்லாம் லைசன்ஸ் வச்சிருக்குமா இது பண்றோமான்னு. பௌர்ணமி டைம்ல அப்படி சப்போஸ் லைசன்ஸ் இல்லைன்னா அந்த நேரத்திலே கடை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனாலே நாங்கள் லைசன்ஸ்லாம் வாங்கி ப்ராப்பராக தான் கடை நடத்துறோம். நாங்கள் வந்து சும்மா வந்து கடை ஏனோ தானோன்னு வந்து போட்டுட்டு எப்படியோ ஒன்று போல. நாங்கள் வந்து கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்கோம், ஃப்ரூட் ஜூஸ் கடை, சோடா 3 சேர்ந்த மாதிரி பக்கத்துல தான் வச்சிருக்கோம். எங்களுக்கும் காலேஜ் பசங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. காலேஜ் பசங்க கெட்டு போகுதுன்னா நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? காலேஜ்னா கவர்மெண்ட் சரியா இருந்தா நாங்க ஏன் சார் பண்ணோம்? கவர்மெண்ட் காலேஜ் தானே. உள்ள இருக்கவங்க நீங்க ஸ்ட்ரிக்டா இருந்தா கேட்டா சொல்றாங்க, நாங்க ஸ்ட்ரிக்டா இருந்தா பசங்க மருந்து குடிச்சிடுவோன்றாங்க, செத்துடுவேன்றாங்க. அப்புறம் ஏன் அவங்களாம் வச்சுக்கோங்க, டிசி கொடுத்து அனுப்புங்க. எதுக்கு அவங்களாம் காலேஜ் அப்புறம் வந்து ஒழுக்கமா வந்து படிக்காத பசங்க அப்புறம் எதுக்கு காலேஜ் வரணும், எதுக்கு படிக்க வருதுங்க? அவங்க அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு பேசுங்க.
ஏரியில், மஞ்சப்புத்தூர் ஏரியில் கோடி வாய்க்கால் ஏரி நிரம்பி அந்த கோடி வாய்க்கால் வழியாக தான் உபரிநீர் செல்ல வேண்டிய சூழல் இருக்குது. அந்த ஓட வாய்க்காலில் எல்லாரும் செடி கொடிகள் மரம் எல்லாம் வச்சுக்கிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி வந்துட்டு வராங்க. இதனால் விவசாயிகளுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. இது சம்பந்தமாக நான் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்துருக்குறேன். இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. பொதுப்பணித்துறையிலையும் நான் மனு கொடுத்துருக்குறேன். அவங்களும் இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் நான் மனு கொடுத்துருக்குறேன். அவங்களும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இதை வந்து ஆய்வு செய்து அந்த ஓட வாய்க்காவை ஆய்வு செய்து அந்த உபரிநீர் மஞ்சப்புத்தூர் ஏரியிலிருந்து உபரிநீர் செல்ல வழிவகை செய்யுமாறு ஆய்வு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த செடி கொடிகள்லாம் அகற்றி விவசாயிகளுக்கு நல்லா தண்ணி வசதி செய்து தருமாறு பொதுப்பணித்துறைக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் விவசாய சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கிறேன்.
திருவண்ணாமலை அல்லது விழுப்புரம், சென்னை புறவழி சாலையில் அதிகம் பேருந்துகள் வந்து சென்ற இடமாக கள்ளக்குறிச்சி மாவட்ட பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம் இருக்கிறது. ஆனால் பேருந்துகளில் பயணிக்கக்கூடியவர்கள், ஏறக்கூடியவர்கள் ரொம்பவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகிறார்கள். அதுவும் கொடும் நெரிசலுக்கு உருவாக்கி வருகிற சூழல் ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கிறது. ஆனால் பள்ளிகள், கல்லூரிகள் செல்வதற்கு மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப அவதிகளை ஏற்படுத்துகிறது. அலுவலக நேரமான காலை 6 முதல் மதியம் அல்லது 10 மணி வரை ரொம்ப நெரிசலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. மின்விளக்கு ஏற்றி என்கிற இடத்தில் போக்குவரத்து கூடிய பயணிகள் ரொம்பவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகிறார்கள். இது உடனடியாக இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகமும் இந்த தமிழ்நாடு அரசும் உடனடியாக கோரிக்கையை சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகவும் இங்கே பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இந்த கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசுக்கு முன்வைக்கிறோம்.
தொப்பையான்குளம் கிராமம் முத்துமுனீஸ்வரன் ஆலயம் சம்பந்தமா பங்கு பிரிதல், பங்கு பெற பரிவர்த்தனையில வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்காக பீஸ் மீட்டிங் வந்திருந்தோம். அதுல 3 பங்குதாரர்கள், மொத்தம் பங்குதாரர்கள் மூன்றாவது பங்குதாரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 6 பங்கு. அந்த 6 பங்குல ரெண்டா பிரிக்கப்படும். அதுல ஒருத்தருக்கு ஒரு பங்குதாரருக்கு 4 பங்கும், இன்னொரு பங்குதாரருக்கு வந்து 2 பங்கும். அது வள்ளைத்தா வகைரா கள்ளைத்தா வகையறான்னு சொல்லுவாங்க. ஒரு வகையறாவுக்கு 4 பங்கும், எங்க வகையறாவுக்கு 2 பங்கும் பிரிக்கப்படுது. அந்த 2 பங்குல வந்து எங்க தாத்தா, எங்களுடைய தாத்தாவுடைய அப்பா அவருக்கு வந்து ஒரு பங்கும், இதுக்கு முன்பு ஒரு காலத்துல இன்னொரு தாத்தாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கும். ஏன்னா அந்த தாத்தாவுக்கு 4 பேர் இருக்கிறதால அதை 4ஆ பிரிச்சிருந்தாங்க. அவங்க 4 பேரை வந்து எங்களையும் சேர்த்து மெர்ஜ் பண்ணி நீங்க 5ஆ பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லி எங்களை கம்பல் பண்றாங்க. ஸோ நாங்கள் அதில் உடன்படலை. எங்களுடைய தனிப்பங்கை வந்து எங்களுக்கு வேண்டாம் கோரி நாங்கள் வந்து பீஸ் மீட்டிங்க்கு ஏற்பாடு செஞ்சிருந்தோம். நாங்கள் 7 பேர் தான் எங்கள் மொத்தம் வகையறால இருக்கிறதால எங்களை வந்து மைனாரிட்டி தள்ளிட்டு நீங்கள் வந்து 5 பங்கா பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சதால நாங்கள் இதுலேருந்து வெளியில போகிறோம், நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் கோர்ட்டில் போய் பார்த்தோம்.
இந்த மயூர் குளம் வந்து தூர்வாரி 100 ஆண்டுகள் மேலாகிவிட்டது. இப்போது பக்காக்கும் வீடுகள், இந்த மாடுகள் இதுங்கெல்லாம் வந்து குப்பை கொட்டி அந்த குளத்துடைய இது நாசமாகிவிட்டது. இதை வந்து தூர்வாரி கொடுத்து சுற்றி வந்து வேலியோ ஏதோ ஒன்று போட்டு அமைச்சு கொடுக்கும். ஆக்கிரமிப்பு இல்லாத செடி செட்டு குப்பை மாடுகள் இதுங்கெல்லாம் வந்து நாசமாகிறதுல அந்த குளத்துல வந்து மீண்டும் நாங்கள் தண்ணி குடிக்க ஏற்பாடு பண்ணோம். இப்போ அந்த குளத்துடைய இது வந்து நாங்கள் பயன்படுத்தணுன்ற எண்ணம் இப்போ தான் எங்களுக்கு தோன்றுது. இதனால் வந்து எங்களுக்கு தோண்டி அந்த தூர்வாரி கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு ஊருடைய கிராமத்தில் ஒரு பஞ்சாயத்து நிர்வாகத்தில் யாரும் அதனுடைய நடவடிக்கையெல்லாம் எடுக்கவில்லை. அதனால் வந்து மீண்டும் நாங்கள் கேட்குற சர்டிஃபிகேட் என்னென்னா, எங்களுக்கு இந்த குளத்தை தூர்வாரி கொடுத்து நாங்கள் மீண்டும் நாங்கள் கோயிலுக்கோ இல்லை ஜனம் குடி வசதிக்கோ எல்லாத்துக்கும் பயன்படுத்தி கொடுப்போம்.
கடலூர் நகராட்சியாக இருந்தபொழுது 20 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் கடலூர் மாநகராட்சியாக மாறிய பிறகும் இதுவரை முழுமைப்படுத்தப்படவில்லை. இதனால் ஆங்காங்கே ஒவ்வொரு அந்த மேன்ஹோல் என்று சொல்லக்கூடிய பகுதிகளிலிருந்து கழிவு நீர் சாலைகளிலும் பல பகுதிகளிலும் அது பீறிட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு மிகுந்த அசுத்தமான அந்த சூழ்நிலை ஏற்படுகிறதோடு கொசுக்கள் மட்டுமல்ல, பல்வேறு விதமான உயிர்கொல்லி கிருமிகள் அதில் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்தும் இதுவரை அதை முழுமைப்படுத்தி அந்த நீர் தேங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கையை கடலூர் மாநகராட்சி மேற்கொள்ளவில்லை. மாநகராட்சி விழித்துக் கொள்ள வேண்டும். பாதாள சாக்கடை என்பது கடலூர் மக்களை கொல்லுகின்ற, ஏற்கனவே ரசாயன பகுதிகளால் இங்கே புற்றுநோய் அதிகமாகி இருக்கிறது. பாதாள சாக்கடை மீண்டும் கொல்லுகின்ற ஒரு செயலாக மாறிவிடக்கூடாது. ஆபத்தை உணர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டுமல்ல, காலத்துக்கேற்ற நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காண கடற்கரை பகுதியில் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து அதிக அளவில் இங்கே முட்டையிடுற வர ஆமைகள் வந்து இறந்த வண்ணம் இருக்குது. இந்த ஆண்டுகள் மட்டுமே இந்த விழுப்புரம் மாவட்ட கடற்கரை பகுதியில் 500க்கு மேலே இறந்திருக்கிறதா தகவல் வருது. இது மிகவும் வேதனையான விஷயங்கள். இது மரக்காணம் பகுதியில் பார்த்திங்கன்னா பெரும்பகுதி ஆமைகள் வந்து இறக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் தடை செய்யப்பட்ட இரட்டை மடி மற்றும் சுருக்கு வலைகளை பயன்படுத்துகிறாங்க. இவற்றை உடனே வந்து மாநில அரசுகள் வந்து இது கவனத்தில் கொண்டு இதை தடுத்து நிறுத்தணும். இந்த மாதிரியான வலைகளில் அது மாட்டி மூச்சு விட முடியாமல் இருக்குது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த இறால் பொறிப்பகங்கள் கடற்கரை பகுதியில் இங்கே ஒரு 30-40க்கு மேலே இயங்குறதுனால இவன் கடற்கரையில் அது முட்டையிற இடத்த அபகரிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவைகள் முட்டையிற திசைகளை திருப்பி விடுறதுனால அதனாலேயும் அந்த மிருகங்களுக்கு இப்போ நாய் முதலிய மிருகங்களுக்கு இரையாகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த போட்டு முதலிய சக்கரங்கள் இருக்கிறது ஒரு 2% இருக்குதுங்க. ஒரு இந்த ஏரியாவை ஒரு பாதுகாக்கப்பட்ட ஆமைகள் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கணும்னு மத்திய மாநில அரசை கேட்டுக்கிறேன்.
இந்த ரோடு மட்டும் சரி பண்றதுக்கு நாங்களும் எத்தனையோ போராட்டம் பண்றோம், என்னென்னவோ பண்றோம். யாரும் இந்த வரைக்கும் நடவடிக்கை எடுத்தது கிடையாது. நாங்களும் எத்தனையோ போராட்டம் பண்ணோம், என்னென்னவோ பண்ணோம். தயவு செஞ்சு இந்த ரோடு வரைக்கும் எதுவுமே ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. பிரச்சனை நிறைய பேர் வீராங்க சார். அந்த பள்ளம் பாருங்க, எவ்வளவு பெரிய பள்ளம் போட்டு என்னென்ன எத்தனை பேர் பாதிக்கிறாங்க, எத்தனை பேர் போறாங்க, எத்தனை பேர் போயிட்டாங்க. மழை காலத்துல சொல்ல முடியல. அவன் வந்து சேரா கீரா பாருங்க, அந்த வண்டி எல்லாம் சேரா போகுது, எல்லாம் இது பண்றாங்க. ஒரு இதே கிடையாது, ஒரு அரசியல்ன்றதே ஒண்ணு இது கிடையாது. காரி துப்புனா கூட ஒரு இது கிடையாது உங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம்.
வேலூர் மாவட்டம் ஆரியன்பாளையத்தில் வந்து 3000 குடும்பம் இங்கே வாழ்ந்துருக்குது. இது வரைக்கும் வந்து இந்த ரோடு சீரமைக்காமல் இருக்க காரணத்தினால வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இருக்குது. பள்ளிகளுக்கு போகும் மாணவர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து வயசானவர் நடந்து போவதுக்கெல்லாம் மிகவும் கடுமையான இது இருக்குது. இது அரசாங்கம் வந்து ஸ்டெப் எடுத்து இதான முயற்சிகள் செய்து மக்களுக்கு நலன் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வேலூர் ராமநாயக்கன்பாளையம் கஸ்பா பகுதியில் சேர்ந்த சார். ரொம்ப மோசமாக இருக்குது ரோடு. இந்த ரோடு கொஞ்சம் சீக்கிரமாக முடித்து கொடுத்தா நல்லா இருக்கும். என்ன ரொம்ப ஆக்சிடெண்ட் வேறு ஆகுது. பள்ளம் மேடு ரொம்ப மோசமாக இருக்குது. நடக்க முடியல, வண்டியும் போக முடியல, ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகிடுது. கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
இந்த தெருவில் வந்து கிட்டத்தட்ட 4-5 வருஷமா இதே மாதிரி இருக்குது. ரோட்ல போறதுக்கு இப்போ நம்ம மாதிரி பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்க, வண்டிங்க போறது நான் எத்தனை தாட்டி நானே வீதி இருக்கேன். அதுக்காக தயவு செஞ்சு சீக்கிரம் நீங்க இதுல ஸ்டெப் எடுத்து இந்த ரோடு முதல்ல போட்டு.
வேலூர் மாவட்டம் ஆரியன்பாளையத்தில் வந்து 3000 குடும்பம் இங்கே வாழ்ந்துருக்குது. இது வரைக்கும் வந்து இந்த ரோடு சீரமைக்காமல் இருக்க காரணத்தினால வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இருக்குது. பள்ளிகளுக்கு போகும் மாணவர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து வயசானவர் நடந்து போவதுக்கெல்லாம் மிகவும் கடுமையான இது இருக்குது. இது அரசாங்கம் வந்து ஸ்டெப் எடுத்து இதான முயற்சிகள் செய்து மக்களுக்கு நலன் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.